ஓஷோ வந்து நகைச்சுவைக்கு பஞ்சம் இல்லாமல் இருப்பார். இந்த ஞானத்தோடு சேர்த்து அந்த நகைச்சுவையை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அது செக்ஸில் சொல்லியிருப்பார், அது இந்த இதில் பதிய முடியாது. எப்பயாவது தனியாக நீங்கள் எப்பயாவது எங்கேயாவது சந்திக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டாயிரம் ஜோக்ஸ் இருக்குது பார்த்துக்கோங்க, சிரிக்க வச்சுட்டே இருப்பார். நிறைய பேர் கேட்குறாங்க, செக்ஸ் ஜோக் நிறையா அடிக்கிறாரு, இப்படியெல்லாம் பேசலாமா அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னது, உனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லும் போது தான் நீ சிரிக்கிறேங்கிறார் பார்த்து. அதனால தான் அதை பயன்படுத்துகிறேன். நீ ஈஸியாக நினைக்கிற உன்கிட்ட வந்து செக்ஸ் ஜோக் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு நான் எவ்வளோ சிரமப்படுறேன் தெரியுமான்னு கேட்பார் பார்த்து. அந்த மாதிரி நகைச்சுவை இப்போ இதுக்கு வேண்டாம். இந்த பதிவில் தனியாக நம்ம தனி நம்பராக சந்திக்கும் போது பேசிக்கலாம். ஏதாவது வேணும்னு கேட்டிங்கன்னா மனசு வந்து அப்படி ஒட்டஞ்ச மாதிரி இருக்கும் பார்த்து, அழகாக இருக்கும் அது. ஏன் இதை செக்ஸ் ஜோக் அங்கே வச்சார் அப்படின்னா, நீங்கள் ஓஷோ புக்கு படிக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு நாப் ஒரு ஸ்பீச் வந்து நாற்பத்தஞ்சு பக்கம் ஐம்பது பக்கம் சாலிடாக போகும் பார்த்துங்க. ஒரு கேள்விக்கு அப்படியே தலையெல்லாம் கின்னுன்னு இருக்கும், தலையை சுட்டு பார்த்தா சூடாக கூட சில நேரத்தில் ஆகும் பார்த்து. அந்த நேரத்தில் ஒரு ஜோக் அடித்து களைச்சி திருப்பி டைட் ஏற்றுவார். இது நீங்கள் ட்ரில் போடுற மிஷினில் பார்த்தீங்கன்னா ராடில் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிட்டே வருவாங்க பார்த்துங்க, அந்த சூடு தணிகிறதுக்காண்டி. அதுக்காண்டி ஒரு வேளை டெக்னிக் என்னன்னு கேட்டால் அந்த சுவை நகைச்சுவையாக சொல்கிறது, அது சுவையாக சொல்லுவார். ஓசோட்டை பிடிச்ச நகைச்சுவையில் என்னன்னு கேட்டிங்கன்னா கடைசியில் ஒரு பச்சை வைப்பார் பாருங்க, வேறு லெவலில் இருக்கும் பார்த்து. அதை அனுபவிச்சவங்களுக்கு நீங்களாக தனியாக வீட்டில் நான் படிச்சுட்டு தி ஏன்னா தனியாக மென்டல் மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க எங்கள் வாங்க பார்த்து, யாருமே இல்லாட்டினா நீங்கள் சிரிப்பீங்க ஓசோ புக்கை படிச்சுட்டு. சில நகைச்சுவைகள் அப்பப்போ நான் கொடுத்துறேன், கொஞ்சம் ரொம்ப டைட்டாக போயிடுற மாதிரி ஆயிடக்கூடாதுங்க. ஒரு அம்மா வந்து டாக்டர்கிட்ட வந்து கால் ஒடிஞ்சதாக வந்து நிற்கும் போது என்ன பண்ணுறாங்க, மாக்கட்டு போட்டார். காலில் மாக்கட்டு போட்டு படியெல்லாம் ஏறக்கூடாதுமா அப்படின்ட்டார். சரிங்க டாக்டர்னு போயிடுச்சு. பத்து நாள் கழிச்சு வந்து என்னை பாருங்க அப்படின்ட்டார். போயிடுச்சு அந்த அம்மா. போயிட்டு வந்து டாக்டர் என்னால் முடியலை டாக்டர் அப்படிங்குது. என்னம்மா பிரச்சனை, யாரோ கூட்டிகிட்டு கை பிடிச்சி கூட்டிகிட்டு பதறாமல் ஏறணும், சேவையெல்லாம் படி ஏறக்கூடாதுன்னு சொன்னீங்களா அப்படின்னு. இல்லை டாக்டர், எங்கள் வீடு மாடியில் இருக்குது, படி ஏறக்கூடாதுன்னு சொல்லி நான் பைப்புல ஏதாவது ஏறி ஏறி டெய்லி இறங்கிக்கிட்டு இருக்கேன்னா இந்த கர்மாத்தை என்ன சொல்கிறதுங்கிறார் அவர். படி தானே ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு பைப்பில் இந்த அம்மா ஏறிக்கிட்டு இருக்கு, கால் கட்டோட பார்த்துக்கோங்க முத மாடிக்கு. ரொம்ப சிரமமாக இருக்குது டாக்டர், ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கங்கிறாங்க. நிறைய விஷயம் சொல்லுவார். ஒரு ஆஸ்பத்திரிக்கு டாக்டர் இருந்தவர் சேவைக்காண்டி போயிட்டார் ஒரு ஊருக்கு பார்த்துங்க. சேவை செய்கிறதுல என்ன செய்கிறான்னு கேட்டால், அங்கே உள்ள நோய்களுக்கெல்லாம் இவர் ஃப்ரீயாகவே மருந்து சீட்டு எழுதி தருவார். இதை போடுங்க சரியாயிருங்குவாங்க. இப்போ டாக்டர் என்ன சொல்லுவாங்கிறீங்க, முழுக்குன்னு தான் சொல்லுவாங்க. இதை போடுங்க சரியாயிரும் உங்களுக்குன்னு சொல்லும்போது என்ன செஞ்சாங்க கேட்டால், அடுத்து ஒரு வாரத்தில் உங்களை வந்து சந்திக்கிறேன்னு போயிட்டார். இருந்தார் டாக்டராக இருந்தவர் சேவைக்கு வந்தவர் ஃப்ரீயாக தான் பண்ணுறாரு. கடைசியாக அடுத்த வாரம் வந்து பார்க்குறாரு, அந்த பேப்பர் அப்புறம் உருட்டி கயரில் கட்டி தாயத்தை போட்டுட்டு திரியிறாங்க. இதை போட்டால் சரியாருன்னு சொன்னார். என்னங்க செய்கிறீங்கன்னா நமக்கு தெரியும் அந்த சுற்றுவோம், இதை போய் மெடிக்கல் ஷாப்பில் கொடுக்கூடாத, போய் வாங்கி நம்ம வாயில் போட்டால் தான் சரியாக அவங்களுக்கு தெரியல, இதை போடுங்க சரியானோன்னு போயிட்டாங்க. ஓசோ சொன்ன இது ரெண்டு மூணு ஜோக்குக்கு அப்புறம் விஷயத்துக்கு வந்துடும். ரொம்ப டைட்டாக போயிருந்தோம்னு தெரியல.
ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸு கீழே வாசலில் உள்ள நுணுக்கம் இருக்கும், கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு அப்பார்ட்மெண்ட் வாசலில் காலை ஒரு ஐந்தே முக்கால் அஞ்சு அஞ்சரை அஞ்சே முக்கால் இருக்கும்போது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டை பிடிச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு மாடி உள்ள அப்பார்ட்மெண்ட்ஸு, ஆனால் லிஃப்ட் இல்லை. இந்த நகைச்சுவையில் மட்டும் தயவுசெய்து சிந்திச்சிடாதீங்க. நமக்கு சிரிப்பு தான் வேணும், இல்லை சில விஷயங்களுக்கு கருத்து தான் வேணுமே தவிர சிந்திக்கிறதுக்கும் தனி ட்ராக் இருக்குது, நகைச்சுவைக்குன்னு தனி ட்ராக். இதை கொண்டு போய் அதில் போட்டு குழப்பிடாதீங்க. நிறைய பேர் இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நான் அதுக்கு விளக்கம் கொடுக்கும் அப்படின்னா ஓஷோவே அதை மாற்றிருப்பார். இது ஓஷோ சொன்னால் தான் இந்த ஜோக்கு ஜோக்கு தான் இது. அது எப்படி கொண்டு போகிறாரு பாருங்களேன், எந்த விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்குறாருன்னு நீங்கள் இது புரிஞ்சுறீங்க பாருங்க. அப்பார்ட்மெண்ட்ஸ் வாசலில் ஒரு நாலு மாடின்னு வச்சுக்கோங்களேன், நான் சேர்த்துக்கிட்டேன். நின்றுக்கிட்டு கேட்டில் வச்சு இப்படியே ஆடிட்டே இருக்கேன் ஒருத்தன் மற்ற. அந்த பக்கம் காலையில் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு குளிச்சுட்டு நல்லா விபூதி பட்டு அடித்து அப்படி சிவ கடாட்சமாக போயிட்டுருக்கார். ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு இப்படி போய் பார்க்குறாரு. ஒருத்தர் அப்பார்ட்மெண்ட்ஸ் கேட்டை பிடிச்சி ஆட்டிகிட்டே இருக்கார். என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. இப்படிங்கிறார் அவர். ரெண்டாவது மாடிக்கு போகணுமா இப்படிங்கிறார். நான் உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வாக்கிங் போகிறத விட ஒரு தெய்வ செயலாக நினச்சிருக்கார். மக்கள் சேவை மகேசன் சேவைன்னு சொல்லி ரெண்டாவது மாடி மேலே தூக்கி கொண்டு போகிறதுக்குள்ளே நைட்லேருந்து இப்படி ஆடிட்டு இருந்திருக்கேன் போதையில் பார்த்து. கடைசியாக ரொம்ப சிரமப்பட்டு எந்த வீடுன்னு கேட்டோன்னு இப்படி இப்படி கையை காமிச்சு வேறு பக்கம் கையை காமிச்சு கடைசியில் அந்த கதவை திறந்து போகவே மாட்டேங்கிறேன். அதுக்குள்ளே பிடிச்சி தள்ளி விட்டுட்டு போயிட்டார். போயிட்டு கீழே மாடி இறங்கி பதறாமல் இறங்கி வர முடியலை, அவனை தூக்கி கொண்டு போகணும்னு சொல்லி இறங்கி வர்றாரு. கண்ணங்கரேன்னு வந்து நிற்கிறேன். அதே ஆள் அதே கேட்டுட்ட என்னடா கண்ணங்கரேன்னு நிற்கிறா ஒருத்தன் சொன்னோன்னே என்ன பிரச்சனைடா அப்படிங்கிற திருப்பி இப்படிங்கிறேன். ரெண்டாவது மாடி போகணுங்கிறாரு. இது ஓஷோ சொன்னதான் பார்த்து. திருப்பி ரெண்டாம் மாடி திருப்பியும் உனக்கு கஷ்டப்பட்டு ஏற்றினா அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டதுக்கப்புறம் கண்ணங்கரேன்னு ஆயிடுச்சு. அந்த அழுக்கு பூரா இவனுக்கு வந்துருச்சு. நல்லா தான் இருந்தேன் அவன், கண்ணங்கரேன்னு வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸு படத்தில் வடிவேல் நிற்கிற மாதிரி வந்து நின்றுருக்கான். திருப்பி கஷ்டப்பட்டு ஏற்றி கொண்டு போய், ஏன்னா சேவை செய்கிறாராம், நல்லது செய்கிறாராம் அந்த மனிதர். வாக்கிங் போகிறதோட நல்லா செய்யணும்னு சொல்லி ரெண்டாம் மணி திருப்பி அந்த கதவுக்குள்ளே போகவே மாட்டேன்ட்டேன். திருப்பி தள்ளி விட்டார் பார்த்து, உள்ளே போடா அப்படின்னு. திருப்பி வந்தால் ரத்தமாக உடம்புலாம் ரத்தத்தோடு அப்படி நின்றுட்டு இருக்கான அதே ஆள் அதே வாசலில் இவர் இறங்கி வர்றதுக்குள்ளே. இவன் இந்த ஆள் இறங்கி வரதை பார்த்தானோ ஏ அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு ஏற்றாலும் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிட்டேன். இவன் இவனும் பின்னால் ஓடிடுறேன். என்னடா இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு கேட்க போகிறான். போலீஸ்காரன்ட்ட சொல்கிறானா, அந்த தண்ணி அடித்த போதைக்காரன் சொல்கிறானா, சார் என்னை ரெண்டாவது மாடியிலேருந்து போக கொண்டு வழியை தள்ளி தள்ளி விடுறேன் சார் அப்படிங்கிறானா. என்ன சொல்கிறாரு புரியுதா உங்களுக்கு? ஓஷோ என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியுதா?
இந்த வேலை தான் இப்போ நடந்துகிட்ருக்கு இந்த சமூகத்தில். பார்த்து நான் உங்களை மீட்டெடுக்கிறேன் மீட்டெடுக்கிறேன், உங்களை வந்து அப்படி கொண்டு போகிறேன் இப்படி கொண்டு போகிறேன்னு சொன்னால் ரத்த கல்லறியாக உங்களை ஆக்கிட்டு இருக்காங்க. எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறார். காப்பாற்றுங்கிற பேரில் வருவாங்க நிறைய பேர், யோகா சென்டர்களை ஆரம்பிச்சிருப்பாங்க, எச்சரிக்கையாக இருக்குங்க இருக்கான்னு சொல்லப்பட்ட கதை பார்த்து அப்படியே சுத்த பத்தமாக இருப்பாங்க. பார்த்துங்க, சுப்பிரமணியபுரத்தில் சொன்ன மாதிரி சுத்த பத்தமாக தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பின்னால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழுக்கு இருக்கும். பார்த்து இது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அழுகி போன புண்ணு மேலே ரோஜா பூ தூவுன மாதிரி தூவாங்க. பாரதியார் ஒரு வார்த்தை சொல்லுவார், ஒரு அழுக்கான நல்ல தண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, வாங்க மாட்டேங்கிறாங்க. சுத்தமான சாக்கடை தண்ணியை தலையில் ஊற்ற வரேன் வாங்கிட்டு இருக்கீங்கிறார். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அழுக்கான மகான்கள் எவ்வளோ நல்ல விஷயங்கள் சொல்கிறாங்க, இவன் இப்படி இருக்கேன் அப்படின்னு நம்ம விலகி போகிறோம். ஆனால் சுத்தபத்தமாக இருந்து தவறானதை நம்ம கற்பிதம் பண்ணி அதை திருப்பி மீட்டு வெளியில் வர்றதுக்குள்ளே நம்ம படுற பாடு, மீட்டெடுக்கிறதுக்குள்ளே அவ்வளோ சிரமமாக இருக்கும். கஷ்டம்தான், வேறு வழி இல்லை, இப்படி தான் மீட்டு எடுக்க வேண்டியிருக்கு. திருப்பி ரீகால் பண்ணுறதுக்கு எவ்வளோ சிரமமாக இருக்குது பாருங்களேன். நம்ம ஏற்கனவே இருந்த நிலையை போய் தொடுறதுக்கு இதான் வள்ளுவர் சொன்னது, வீடு பேருன்னு சொன்னது, முக்தி பேருங்கிறாங்க, நிர்வாணங்கிறார், மோட்சங்கிறார். புத்தரும் மகாவீரரும் ஏன் மோட்சா நிர்வாணம்னு இப்படி அலையணும்? ஞானங்கிறது என்ன? ஞானம் அப்படின்னா ஒரு பெரிய கிரீடமா? ஒரு அறிதல், ஒரு புரிதல், ஒரு தெளிதல். பார்த்து ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அப்படி தீர்க்கமாக இருக்கணும். இதுதான் இப்படி தான் ஆழம் வரைக்கும் போகும். ஒரு பொண்ணு நடந்து போகிறா, தொட்டால் என்ன ஆகும்னு ஒரு செகண்டில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே தொட்டால் ஸ்டேஷன் போங்க, ஸ்டேஷன் போனால் கோர்ட்டுக்கு போகும், கோர்ட்டுக்கு போனால் ஜெயில். ஒரு புரிதல் வந்துருச்சுல, இவ்வளோதான் விஷயம். அதை தாண்டி செய்கிறவன் மாட்டிடுறாங்க. இன்றைக்கி ஒரு சின்ன தவறு செஞ்சு அது பெருசாக எவ்வளோ பேர் ஜெயிலில் இருக்காங்கங்கிறீங்க. ஒரு சின்ன வேண்டுகோள் இதோட நான் சேர்த்து பதிச்சுக்கிறேன், பதிவு பண்ணிக்கிறேன். ஜட்ஜ்மெண்ட்டில், கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் என்ன நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? தீர்ப்பு சொல்கிறாங்க, தீர்ப்பு கரெக்ட். தீர்வு இருக்கா? ஒரு கற்பழிப்பு, ஒரு கொலை, எத்தனை கொலை, அதுக்கப்புறம் எத்தனை கற்பழிப்பு? ஒரு சம்பவத்துக்கு ஒரு தீர்வு எடுக்கலையே. தீர்ப்பு சொல்லிகிட்டே போனாலும் அதுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்காங்களே, என்னைக்கு தீர்வாகிறது? தீர்வே வரலையே. நீ கற்பழிப்புக்கு ஒரு தீர்ப்பு சொல்கிறாங்க, திருப்பி இன்னொருத்தன் கற்பழிக்கிறானே. ஒரு கொலை பண்ணுறான், திருப்பி ஒருத்தன் கொலை பண்ணுறானே, அப்போ தீர்வு என்னைக்கு? தீர்வுக்கு முடிவு எடுத்து முடிவு எடுத்துட்டா என்ன ஆகுங்கிறீங்க? எவ்வளோ பெரிய இந்த மாற்றத்தை உருவாக்கும்? இவ்வளவு மாற்றம் ஒரு சில நாடுகளில் இருக்கான். ஒரு தப்பு செஞ்சால் அங்கேயே முடிச்சிடறாங்க. மக்கள் முன்னுக்க சில வேலையை முடிச்சிட்டா அதுக்கப்புறம் அந்த தப்பை அவன் செய்வானா?
இதுக்கு நம்ம பின்விளைவு எவ்வளோ, ஒரு பொம்பளை பிள்ளையை வளர்த்து இன்னொருத்தவங்க கையில் கொடுக்குற வரைக்கும் எவ்வளோ சிரமங்கள். காரணம் விழிப்புணர்வு இன்மை. ஓஷோ அழகான ஒரு வார்த்தை சொல்லுவார், சொர்க்கம் நரகம்னா என்ன? விழிப்புணர்வு சொர்க்கம், விழிப்புணர்வின்மை நரகம். பார்த்துக்கோ. நாங்கள் ஒரு வார்த்தை எழுதியிருக்கோம், ஹார்ட் ஹார்டில் போட்டிருப்போம் போஸ்ட்டில், ஆனந்தம் உங்கள் இயல்பு பார்த்து. இது ஓஷோ சொன்ன வார்த்தை தான். ஆனந்தம் உங்கள் இயல்பு, துன்பம் பூரா உங்கள் முயற்சி பார்த்து. நீங்கள் செய்கிற முயற்சி பூராமே துன்பத்தில் தான் முடியும். பாருங்களேன், கல்யாணம் முடிக்கிறதா இருக்கட்டும், பிள்ளை பெறதா இருக்கட்டும், அப்புறம் ஸ்கூலில் சேர்க்குறதா இருக்கட்டும், இல்லை தொழில் பண்ணுறதா இருக்கட்டும், ஆனந்தம் உங்கள் இயல்பு. அந்த ஆனந்தமான ஒரு இயல்பான வாழ்க்கை ஒன்று வரும், இறைவன் கொடுப்பான் பார்த்துங்க. அதை விட்டுட்டு நம்ம முயற்சி பண்ணுன்னு சொல்லி கடைசியில் துன்பத்தில் தான் முடி முடியுது. உங்கள் எடு நீங்கள் எடுக்கிற முயற்சி என்றைக்காவது சக்ஸஸ் ஆச்சுன்னு மட்டும் சொல்லணும். நேற்று நான் பேசின பதிவு கூட ஒருத்தர் சொன்னார், காமராஜர் கூட முன்னேறலையாப்பா, அவர் நியாயமாக இருந்து முதலமைச்சர் ஆனாருன்னு சொல்லி கூட சொன்னார். முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் தான் அந்த நேர்மை இருந்தது. நேர்மையானவங்க முன்னேற மாட்டாங்களான்னு கேட்டதுக்காண்டி சொல்லுவேன் நான். நேர்மையை முதல்ல இருக்கிறது கிடையாது, அந்த போஸ்டிங் வந்ததுக்கப்புறம் தான் நேர்மையாக இருக்கிறதுடைய பலம் தெரிஞ்சிச்சு. ஏன்னா சின்ன பிள்ளைகள் இருக்கும்போது அவர் நேர்மையாக தான் இருந்திருக்காரு, ஆனால் வெளிப்பாடு ஆகலை. அந்த இடம் வேணும் அவருக்கு. அப்துல் கலாம் ஏற்கனவே ஜனாதிபதி நினச்சிருப்பாரா நினச்சிருக்க மாட்டாரா? நீங்கள் வேணால் கேள்வி கேளுங்க. அப்துல் கலாம் ஜனாதிபதியாக நினச்சிருப்பாரா நினச்சிருக்க, அவருக்கும் அந்த ஃபீல்டுக்கும் சம்மந்தமே இல்லை. அவர் போன ஃபீல்டுக்கும் இதுக்கும் அரசியலுக்குள்ளே வந்து அவர் எப்படி ஜன ஜனங்களுக்கு அதிபதியாக இருக்க தான் ஜனாதிபதி, அது எப்படி ஆக முடிஞ்சுச்சு? சிலவங்க நீங்கள் கேள்விப்படுவீங்க, சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இல்லை கொஞ்சம் வயசு கூடும்போது சொல்லுவாங்க, நான் மட்டும் முதலமைச்சர் ஆனால் நான் மட்டும் ஜனாதிபதி ஆனான்னு சொல்லிகிட்டே தெரிவாங்க. அது ஆயிட்டார் அவர். அவ்வளோ அவர் மனசில் இருக்கிறது நமக்கு தெரியாது. அப்படி ஆனவுடனே தான் தெரிஞ்சு நமக்கு. அப்போ என்ன நினச்சாருன்னு கேட்டால், மக்களுடைய தொடர்புகளுக்கு ஒரு தனி மனிதனை இவங்க கூட போய் சந்திக்க முடியாதுங்கிறக்காண்டி அது ஒரு போஸ்டிங் அவருக்கு தேவைப்பட்டது. நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒரு விஷயம் தெரியும், அவர் சந்தித்த மக் பிள்ளையெல்லாம் எத்தனை வயசு எந்த கிளாஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரியலை, இருந்தாலும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். டென்த்துக்கு மேலே தான் பார்ப்பார், ப்ளஸ் ஒன்று கீழே தான் பார்ப்பார், ப்ளஸ் டூக்குள்ளே தான் பார்ப்பார். காலேஜுக்கும் போக மாட்டார், நைன்த்துக்கு கீழே வரமாட்டார். காரணம் என்னென்னா, இந்த நேரம் இந்த காலகட்டம் தான் அவங்க மனநிலை மாறும், வேதியியல் மாற்றம் உடம்புல மாறும், கண்டிப்பாக மாறும். அந்த அந்த பிள்ளைகளை தான் அவர் பிடிச்சார். இவங்கெல்லாம் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக சாதனை பண்ணுவாங்க, ஒரு அச்சீவ்மெண்ட்டை பண்ணுவாங்கன்னு அவரை அந்த குழந்தைகளை தான் ஃபோக்கஸ் பண்ணார். அவர் சந்தித்தது ஐம்பதாயிரம் குழந்தைகள் என்னமோ சொல்லுவாங்க. ஓஷோ வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு ஒரு பிச்சைக்காரன் வந்து அவர் புக்கு படிச்சுட்டே இருப்பார். எப்பயுமே புக்கு கையில் வச்சுருப்பார். ஒன்றரை லட்சம் புக்கு இது வரைக்கும் அவர் படிச்சிருக்காரு. ஒரு புக்கு படிச்சுட்டே இருந்திருக்கார் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்து. அந்த நேரம் பார்த்தா ஒரு பிச்சைக்காரன் மாதிரி வந்து புக்கு கீழே வந்து தலையை கொடுத்துருக்கேன். இவர் சிரமப்படுத்த யாருமே விரும்ப மாட்டார், நல்லா பார்த்துக்கப்பான்னு காமிச்சிருக்காரு. புக்கு வாசிக்கிறீங்க, நானும் ஒரு எழுத்தாளர் சார் அப்படின்னு நான் அந்த பிச்சைக்காரன். ஏப்பா எழுத்தாளருங்கிற பிச்சைக்காரன் மாதிரி வந்து நிற்கிற அப்படின்னா, இல்லை பிச்சை எடுத்து பணக்காரர் எப்படின்னு ஒரு புக் எழுதிட்டு இருக்கேன், அதான் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கேன் நானா.
அதுக்காண்டி நான் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு போயிட்டார். அப்புறம் ஒரு தடவை ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. ட்ரெயின் லேட் ஆகும்ட்டாங்க. ட்ரெயின் வர தாமதமாகும் அப்படின்னா ஒன் ஹவர் தாமதமாக வரும் அப்படின்னு சொன்னோன்னே உட்காந்துட்டார். சார் நம்ம புக்கு இருக்க வாசிச்சுட்டு இருப்போம்னு பார்த்தா திருப்பி இன்னும் கொஞ்சம் ஒரு மணி நேரம் கழிச்சு திருப்பி ஒரு மணி நேரம் தாமதமாகும்னாங்க. நேராக ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டார். ட்ரெயின் முன்னுக்கு வருதா பின்னுக்கு போதான்னு கேட்டாராம். பார்த்து அவங்க உள்ளே உள்ளவங்க பதறி போய், ஆமாம் முன்னுக்கு வருதா பின்னுக்கு போதான்னு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பின்னுக்கு போகிற மாதிரியே தெரியுது அப்படின்னா. அதுக்கப்புறம் ஒருத்தன் தெளிவாகி திக்குன்னு அவர் சொல்லிட்டு வெளியில் வந்துட்டார். சொல்லிட்டு ஒன்றா வெளியில் வந்தோன்னா அவங்க சென்னை அப்படி நின்றுட்டு இருக்கேன், முன்னுக்கு வருதா பின்னுக்கு போதா, ஏய் அங்கே ரிப்பேர்னு சொல்லி நின்றுட்டு இருக்கியா நீ வேறு அப்படின்னா, ஒருத்தன் வந்து இப்படி குழப்பி விட்டு போயிட்டாரா அப்படின்ட்டாங்களா. அதே மாதிரி ட்ரெயினில் ஏறி உட்காந்து ட்ரெயின் போயிட்டே இருக்கு. ஒரு ஸ்டேஷனில் நிற்கிது ஒரு ட்ரெயின். ஏத்தாப்புல ஒருத்தரை பார்த்தா முறுக்க அப்படி சாப்பிட்டுட்டு இருக்காராம் ஓஷோக்கு ஏத்தாப்புல சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஒரு ஸ்டேஷனில் வந்து நிற்கிது அந்த ட்ரெயின். இவர் இப்படியே பார்த்துட்டே இருக்கார். அவரை தண்ணி கேன் விற்றுருக்காங்க, பிளாட்ஃபாரத்தில் விற்றுட்டு வர்றாங்க. தண்ணி வேணுமா சார் அப்படின்னு கேட்குறேன். எவ்வளோ பாட்டில்? இருபது ரூபா அப்படின்ட்டு இருக்கேன். உடனே அங்கே போயிடாதீங்க, அந்த காலத்தில் இருபது ரூபான்னு கேட்டுறாதீங்க, இப்போ உள்ளதுக்காண்டி சொல்ல வேண்டியது இருக்குது. இருபது ரூபா அப்படின்ட்டு இருக்கான். பத்து ரூபாய்க்கு தருவியா அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த பையன் சொல்லியிருக்கான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் விற்கும் முறுக்கு சாப்பிட்டது, நாற்பது ரூபா தருவீங்க அப்படின்னு போயிட்டாடா. பார்த்து தண்ணி கேட்டால் தண்ணி வேணும்னு கேட்பீங்க, அப்போ அப்போ நாற்பது ரூபா கொடுக்க கொடுக்குறேன், ஒரு ஒரு லிட்டர் தண்ணி கொடுன்னு கேட்பீங்க அப்படின்னு. இதுக்கு எதுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டான், ஞானதாகம் இருக்கவங்க மட்டும்தான் அந்த இடத்துக்கு வருவாங்கங்கிறார். அந்த தாகம் எடுக்கிற வரைக்கும் உங்களுக்கு அசால்ட்டாக தான் இருக்குங்கிறது தான் இந்த முறுக்கு சாப்பிட்றோடைய நிலமை. விற்கும் போது கேட்பீங்கல்ல, உங்களுக்குன்னு ஒரு துன்பம் வரும்போது எங்கடா ஒருத்தர் இருப்பேன்னு வருவீங்கல்ல. ஓசோட்டை அவங்க சிசியர் எல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க கேட்டால் ஒரு ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்து ஓஷோ முன்னுக்கு உட்கார வச்சுட்டாங்க. என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை ஓஷோ, நமக்குள்ளே மனசில் இருக்கிறது பூரா அந்த மனுஷன் சொல்லிக்கிட்டே இருக்கான் ஓஷோ, நாங்களும் ஒரு பத்து பேரை டெஸ்ட் பண்ணோம், என்ன நினச்சோங்கிறத புட்டு புட்டாக வைக்கிறேன் ஓஷோ, எங்களால் முடியலை, அதான் பார்த்தோம், உங்களுக்குள்ளே என்ன கண்டுபிடிக்கிறக்காண்டி கூட்டிகிட்டு வந்துட்டாரா. இது என்னடா பே இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா, நாங்கள் உங்களை நாங்கள் கண்டுபிடிக்க முடியல, இவன் தான் எல்லாத்தையும் சொல்கிறான், இவன் கண்டுபிடிப்பான்னு சொன்னோன்னா ஓகே. எப்பயுமே ஓசோட்டை பிடிச்சது என்னன்னு கேட்டால், அவருக்கு பிடிச்சதை விட உங்களுக்கு பிடிச்சதை செய்வார். பார்த்துக்கோ. பிள்ளையை விரும்பிட்டானா ஏன் ஓசோடைய வார்த்தையில் சில பேருக்கு புரிய மாட்டேங்கிறத சொல்லிடுறேன். எல்லாருக்குமா அவர் பேசலை, அவரே சொல்லுவார், என் மக்களுக்கா என் மக்கக்காண்டி பேசிகிட்டு இருக்கேங்க, என் மக்க அப்படிங்குவார், என் மக்கக்காண்டி தான் பேசுகிறேன், இது தரும் புரியாதவங்களுக்கு யாருமே வேறு யாரும் புரிஞ்சுக்கிறாதீங்கிறார், வராதிங்க வேண்டாம், இதுக்குள்ளே வர வர உங்களுக்கு புரியும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ அவங்க கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க அவரை, ஒரு நிமிஷம் மட்டும் அப்படின்ட்டு அந்த மனிதனை உட்கார வச்சுட்டு ஒரு நிமிஷம் பண்ணிட்டு இப்போ சொல்லு அப்படின்னாராம் அந்த மனிதனை. அவன் இப்படியே உள்ளே உள்ளே போகிறானா பார்த்துங்க, இவர் இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறார் அவனை, இப்படியே உள்ளே கண்ணுக்குள்ளே போய் உள்ளே போயிடுவான் உங்களுக்கு எந்திரிச்சு, இப்படியே உள்ளே உள்ளே இப்படியே பார்த்துட்டு பத்து நிமிஷம் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு உத்து உத்து இப்படி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டு இவர்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு. அப்போ தான் அவர் சொன்னேன், இருந்தால் தானடா சொல்கிறதுக்கு நீ அப்படிட்டாரான்.
அந்த ஒரு நிமிஷம் கொடுத்தாருல, உள்ளே போய் எடுத்து விட்டார் எல்லாத்தையும் பார்த்து, மனசுக்குள்ளே இருக்க எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துட்டார் பார்த்து. இவனை எப்படியே பார்த்துட்டே இருக்க இருக்க உள்ளே போய் ஒன்றும் கிடைக்கல. ஆனால் ஒரு விஷயம், இதுதான் ஓசோட்டர் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் பார்த்து, சரியான ஆள்றா அப்படின்னாரு. என்ன ஓஷோ அப்படின்னு, உங்கள்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன் அப்படின்னு. என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு எனக்கு தெரியும், அதையும் கரெக்டாக சொல்லிட்டேன். இதுதான் இருக்குன்னு பொய் சொல்லலைல அவன் அப்படின்னாராம் பார்த்து. ஒரு ரெண்டு சேர்த்துருக்கலாம்ல, இப்படி நினச்சாரு அப்படி நினச்சாரு அப்படின்னு சொல்லலைல அவன் உண்மையானவன் அப்படின்னாராம். இதே மாதிரி தான் ஓஷோட்ட ஒருத்தர் வந்து கேட்டிருக்கேன், என் குருநாதர் வந்து பதினாலு லோகத்தில் இருக்கார் அப்படின்னா, பதினாலாவது லோகத்தில் இருக்கார் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்பா அப்போ புத்தர் மகாவீரெல்லாம் எங்கப்பா சேர்க்க, அவங்களாம் ஆறு ஏழு தாங்க அப்படின்ட்டு இருக்கேன். பரவாயில்ல, அதை விட உன் குருநாதர் யாருன்னே தெரியலை, ஆனால் பதினாலு லோகத்தில் இருக்கேன். அப்போ ஓசோ சொன்னார், புத்தர் ஆறு ஏழுன்னா உன் குருநாதர் பதினாலு, நான் பதினஞ்சாவது லோகத்தில் இருக்கேன் அப்படின்னாராம். புத்தர் மிரண்டுட்டானவன். இல்லைங்க என் குருநாதர் பதினாலு தாங்க சொன்னார், பதினஞ்சு இருக்காதுங்க அப்படின்னாராம். ஏங்க பதினாலு வரைக்கும் இருக்குது, ஒன்று கூட இருக்கக்கூடாத, நான் வந்தேன்ட்டேன். இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா, உன் குருநாதர் என்னையை தூக்கி விடு தூக்கி விடு என்கிட்ட கேட்டுட்ருக்காரு அப்படிங்கிறார். அப்படியே தலையை சொரிஞ்சிட்டே வந்தானே. போகும்போதே சொன்னாங்க, உள்ளே போயிடாத, அப்படியே குழப்பி விட்டு ஒருத்தர் இருக்கே அப்படின்ட்டு. இது எப்படி கேட்டீங்கன்னா, தெளிய வச்சு அடிக்கிறேன்னு ஒரு படத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அபே சண்முகியில் ஏன் இப்படி என்னை அடிக்கிறீங்கன்னு டெல்லி கணேஷ் கேட்பேன். தெரியாமல் அடித்தா வலிக்கிறது தெரியாதுங்கிறக்காடி தெளிய வச்சு அடிக்கும். இவர் அப்படி கிடையாது, இது உல்ட்டா. எப்படி கேட்டால் குழப்பிட்டு குழப்பிட்டு அடிக்கிறது. பார்த்து குழம்புனதுக்கப்புறம் ஒரு தெளிவு வரும் பாருங்க, அதுதான் தீர்க்கமான தெளிவாக இருக்கும், ஒரு உண்மையாக இருக்கும். பார்த்து இதுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் புத்தர்கிட்ட ஓஷோட்ட இருக்குன்னா கொஞ்சம் காத்திருக்கணும். அவதி பாஸ்போர்ட் ஐட்டம், அதனால தான் நிறைய பேர் பாஸ்ட்டாக கிளம்புறாங்க. பார்த்து பாஸ்போர்ட் ஐட்டம் சாப்பிட்றவங்களும் ஏன் பாஸ்ட்டாக போகிறாங்கன்னா, பாஸ்போர்ட் அதுலேயே பாஸ்ட் அப்படின்னு வச்சுருக்காரு. வாழ்க்கையில் பாஸ் ஆகணும், வாழ்க்கையை விட்டுட்டே பாஸ் ஆகிடுறாங்க. பார்த்து காத்திருப்புக்கு ஒரு அழகான விஷயம் புத்தர் சொல்லுவார். புத்தர் ஆனந்தனும் போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு நதியை கடந்து, சின்ன ஒரு ஓடை, நதி மாதிரி இருக்காது, ஒரு சின்ன மீடியமான ஓடையை கடந்து போயிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா தாகம் வந்துருச்சு எல்லாருக்கும், வெயில் அதிகமாக இருந்தாங்க. ஆனந்தனை கூப்பிட்டு, ஆனந்தா நீ போய் அந்த பாத்திரத்தை தண்ணி எடுத்துகிட்டு வந்துரு, பத்து பேர் சாப்பிடணும்ல. சரி புத்தா அப்படின்னு போகிறேன். அந்த ஓடையில் போகும்போது நல்லா தான் இருந்தது. அது ஷார்ட்கட் போடுன்னு சொல்லி சில மாட்டு வண்டி என்ன செஞ்சிட்டாங்கன்னா, சக்கரத்தை உள்ளே விட்டு இருபது கிலோமீட்டர் சுற்றி போகணும், இதுனா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்துமா, அந்த ஆற்றுக்குள்ளேயே அந்த நதிக்குள்ளேயே போனால் வந்துருன்னு சொல்லி வண்டியெல்லாம் வரிசையாக பயணம் பண்ணிட்டு பூரா சகதி அப்புறம் கிளப்பி விட்டுருச்சு. ஒரு நல்ல தண்ணி சகதியாயிருச்சு. இப்போ எப்படி குடிக்க முடியும், இந்த தண்ணியை எப்படி மோந்துட்டு போக முடியும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்த ஆனந்தன் திருப்பி ரெண்டு கிலோமீட்டர் போய் புத்தன்ட்ட சொன்னால், இல்லை புத்தா, அது குடிக்கிற மாதிரி அந்த நிலையில் அந்த தண்ணியில் நம்ம கடந்து வந்தோம் தானே ஓட அப்படின்ட்டு இருக்காங்க. திருப்பி போ அப்படின்ட்டாங்க. திருப்பி ரெண்டு கிலோமீட்டர். இப்போ பாருங்களேன், அப் அண்ட் டவுன் நாலு கிலோமீட்டர் ஆகுது. இங்கேருந்து போனது திருப்பி அந்த நாலு கிலோமீட்டரோட நேரம் காலத்தை கணிக்கும் போது இந்த ஓடைக்கு வந்து பாருங்க, சுத்தமான தெளிந்த தண்ணீர் ஆயிடுச்சு.
இதுக்கு இங்கே கொஞ்சம் காத்திருந்துருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. இதுதான் புத்தர் சொல்ல காத்திருப்பு பார்த்தோம். ஒரு பிரச்சனை வருதுன்னா நீங்கள் இன்னொரு பிரச்சனையை உருவாக்கிறாதீங்க, கொஞ்சம் காத்திருங்க. இப்போ அந்த தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது சொன்னார், தேவையில்லாத அலைச்சல் தானே உனக்கு அப்படின்னா. அப் அண்ட் டவுன் தானே போவோம், இப்போ எத்தனை நேரம் வந்துட்டு போய் நாலு தடவை போயிருக்க ரெண்டு தடவைக்கு அப்படின்னா. யோசிச்சு பாருங்களேன். ஒரு காத்திருந்தான் அந்த போகிற நேரத்துக்கு அப்படியே அமைதியாக உட்காந்தா அதுவே வடி வடிஞ்சிருக்கும், நல்ல தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். நேரங்காலம் வேஸ்ட்டு, உடல் உழைப்பு வேஸ்ட்டு. எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு யோசனை வந்த ஒரு சின்ன கதை. ஓஷோ கூட போயிட்டு அந்த மாதிரி சிலதெல்லாம் உருவாகுது பார்த்தோம். சுய சிந்தனைகள் சிலது அவரை தூண்டி விட்டுருவார் பார்த்தோம். இந்த புக்கில் படிக்கல, இது என்னுடைய சின்ன கதை, உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அவருடைய பாணி, நீ முதல்ல நல்லா இருக்கணும் பார்த்தோம். புத்தர் ஒரு வார்த்தை சொல்லுவார், ஒரு நோயாளி இருந்து நோயை குணப்படுத்த முடியாது பார்த்தோம், நீ முதல்ல ஆரோக்கியமானவனாக இருக்கணும் அப்படின்னு. அது மாதிரி நீ தெளிவாக இல்லாமல் இன்னொருத்தனை தெளிவாக்க முடியாதுங்கிறது புத்தருடைய இதுவும் ஓஷோடைய இதுவும். என்ன சொல்கிறாருன்னா, இப்போ சாப்பிடணும், இல்லை பொண்டாட்டி பிள்ளை இருக்குது, நண்பன் இருக்கான், ஒரு இடத்துக்கு போய் பசியோட இருக்கீங்க, சாப்பிடணும்னு என்ன செய்வாங்கன்னா கருணை உள்ளத்தோடு என்ன செய்வாங்க, அது வீட்டில் உள்ள பெண்கள்லாம் செய்கிற பெரிய தவறு என்ன கேட்டால், வீட்டுக்காரர் பிள்ளை சாப்பிடாம நான் சாப்பிட்டா அது துரோகம் பண்ணுற மாதிரி என்ன இருக்குது, ஏதாவது ஒன்றுன்னா என்ன செய்வீங்க? நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் வீட்டுக்காரையும் பிள்ளையும் சரி பண்ண முடியும், நீங்கள் நல்லா இருந்தால் தான் ஒய்ஃபையும் குழந்தையும் சரி பண்ண முடியும். நான் ஒரு சின்ன கதை இது, எனக்குள்ளே தோணுன ஒரு சின்ன கதை இது. ஒரு பயங்கரமான ஒரு காட்டுக்குள்ளே போகும்போது திடீர்னு தாகம் பயங்கரமாக வந்துடுது. ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் can மட்டும் தண்ணி கேன் மட்டும் கையில் வச்சுருக்காங்க, ஆனால் தண்ணி இல்லை பார்த்து. இதில் ஒருத்தன் மட்டும் யாருமே நடக்க முடியலை, இனிமேல் நடந்து போனால் செத்துருவோம் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கும்போது ஒருத்தன் மட்டும் சிலவங்களுக்கு ஒரு பலம் இருக்கும் பார்த்து. நானாக முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன், எங்கே தண்ணி கிடைக்குமான்னு சொல்லி அந்த காட்டுக்குள்ளே போய் பார்க்குறாரு. ஒரு இடத்துல நீர்நிலையை பார்த்துட்டாரு, தண்ணியை மோக்குறாரு. இவருக்கும் பயங்கரமான தாகம் பார்த்து. இப்போ தண்ணி குடிக்காட்டி செத்து போயிடுவாங்க, அவங்களும் செத்துருவாங்க, இவனும் செத்துருவான். இவன் என்ன நினைக்கிற, தண்ணியை மோந்துட்டு நான் குடித்தா அவங்களுக்கு துரோகம் ஆயிடுமா, இவர் குடித்தா அவங்களுக்கு துரோகம் பண்ண மாதிரி ஆயிருமா, அவங்களால விட்டுட்டு நான் குடிச்சிற மாதிரி ஆயிருன்னு சொல்லிட்டு இவன் இருபத்தஞ்சி லிட்டர் தண்ணியை கேனை தூக்கிட்டு கொஞ்சம் தூரம் பயணத்தில் இவன் கீழே விழுந்து செத்து போயிட்டான். ஒன்றே ஒன்று செஞ்சுருக்கலாம், அவன் குடிச்சிட்டு தண்ணியை மோந்துட்டு வந்திருந்தான் அவனும் நல்லா இருந்திருப்பான், உயிரோடு இருந்திருப்பான், மற்றவங்களும் உயிர் காப்பாற்றிருக்கான். அந்த தண்ணியை கொஞ்சம் பலத்துக்கு கொஞ்சம் ஊருக்குள்ளே போயிருக்கலாம். இது எதுக்காண்டி சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல சுயநலமாக கொஞ்சம் இருங்க. உங்களை நீங்கள் பாதுகாத்தா மட்டும் நீங்கள் அடுத்தவங்களை பாதுகாக்க முடியும். எல்லாமே பொது நலம் பொது நலம் பார்த்தா பிறருக்காண்டி வாழ்னு ஒரு வார்த்தை இருக்குது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பிறருக்காண்டி வாழ்ந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்காண்டி நீங்கள் எப்போ வாழ்வீங்கன்னு கேட்குறாங்க.
அடுத்தவங்களுக்கே வாழ்கிறீங்க. சாகிறது கூட அடுத்தவங்களுக்கு தான் சாகிற மாதிரியே இருக்குது. எப்படின்னு கேட்டால் அடுத்த சாகிற மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. உங்களுக்கு நீங்கள் உண்மையாக எப்படி இருப்பீங்க? என்கிட்ட சிலவங்க கேட்பாங்க, உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருங்கன்னு கேட்குறேன்னா என்னங்க அப்படின்னு கேட்பாங்க. ஓஷோ சொன்னது தான் அது. உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருக்குன்னா என்ன? ஒருத்தனை பார்த்து போகாமல் படுறேன் அப்படின்னு படுறேன்னு நினைக்கணும். இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, அது சும்மா. இப்போ பாருங்களேன், மனசு அடுத்தடுத்து வந்துட்டு படுறேன்னு சொல்லி மட்டும் பாருங்களேன். ஒரு பெண்ணை பார்க்குறீங்க, தப்பான என்ன வருதுன்னா ஆமாம் எனக்கு இந்த தப்பான என்ன வருதுன்னு மனசு அதுக்கு அடுத்து வராது. பார்த்து மனசே வேலை பார்க்காது. நீங்கள் அதை சப்பக்கட்டு கட்டுறீங்கன்னா மனசு இன்னொன்று சொல்லு இன்னொன்று சொல்லு இப்படியே எஸ்டன் ஆகிட்டே போகும். இப்போ ஒத்துக்கிட்ட மனசு அங்கேயே ஸ்டாப் ஆயிரும். மனசை கண்ட்ரோல் பண்ணுறது, ஏன்னா மனசு உங்களுக்கு என்னைய கொல்ல பார்க்குறியா அப்படின்னு. ஏன்னா நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், தியானத்துக்கு மனசுக்கு ஒரே ஒரு எதிரி யாருன்னா தியானம் தான் முத்து. மனசுக்கு இன்னொரு எதிரி யாருன்னா விழிப்புணர்வு பத்து. இந்த தியானமும் விழிப்புணர்வு மனசுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உட்கார வைக்க முடியுதா? இரவுல அமைதியாக உட்காருவோம். இரவு நமக்கான பொழுது. யோகானந்தர் சொல்வார், நைட்டு தூங்குறதுலேருந்து காலைல முழிக்கிற வரைக்கும் யாரோடைய இரவுன்னு பார்க்கணும். யாரும் இந்த இரவில் வந்து உங்கள்கிட்ட பங்கெடுக்க முடியாது. பார்த்து தூங்குறதுக்கான நேரம் உங்களுக்கு, அதை எப்படி நீங்கள் பயன்படுத்துறீங்கிறது உங்கள்கிட்ட தான் இருக்குது. சரி, நைட்டு ஒரு கால் மணி நேரம் பத்து நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணலாம்னா என்ன செஞ்சிட்ருக்கேன்னு மனசு கேட்கும். எல்லோரும் தூங்கினா போது தூங்கு அப்படிங்கும் பார்த்து அப்படியே படுத்துட வேண்டியது. தியானத்துக்கான வயசு நேரம் ஓசோ சொல்கிறாரு, தியானத்துக்கான வயசு ஏழு வயசு பார்த்துக்கணும். ஏழு வயசில் தியானம் கொடுக்கணும். சொல்லுவாங்களா, ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாத மாதிரி. ஏழு வயசில் அந்த குழந்தைக்கு தியானத்தை கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா சாகிற வரைக்கும் சரியாயிரும். அந்த குழந்தை சரியாக வாழ்ந்துடும். உடனே பில்கேட்ஸ் மாதிரி ஆவார், இந்த அமைச்சர் மாதிரி ஆவார், அந்த மினிஸ்டர் மாதிரி சிஎம் ஆவார், பிஎம் அந்த அளவுக்குலாம் வரலாம். அவன் வாழ்ந்திருப்பான் மொத்தம். அவன் சத்தியமாக வாழ்ந்திருப்பான் மொத்தம். அது மாற்றமே கிடையாது மொத்தம். இந்த தியானம் ஏழில் ஆரம்பிங்க. குழந்தைகளுக்கு கொண்டு ஒன்றும் இல்லை, சும்மா உட்காந்துருங்க. இது நமக்கான நேரம். குழந்தைகளுக்கு எந்த நேரம்னாலும் நம்ம தியானத்தை கற்றுக் கொடுக்கலாம். ஃப்ரீயாக இருக்க நேரம் பண்ண பண்ணால் அது படிப்பில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணும், எல்லாம் பண்ணும். நமக்கான நேரம் இரவுக்கான நேரம். ஏன்னா காலையிலேருந்து சாயந்தரம் நைட்டு வரைக்கும் உங்களுக்கு பணி இருக்குது. பார்த்தா நான் எப்போ பண்ணுறது தியானம் தனியாக உட்காந்துன்னா நைட்டில் இரவில் பண்ணலாம். இந்த இரவை கூட நம்ம முன்னோர்கள் சிலவங்க என்ன செஞ்சுருக்காங்க கேட்டால் பயமுறுத்தி தான் வச்சுருக்காங்க. தொண்ணூத்தொம்பது சதவீதம் சரியாக தான் கொண்டு போயிருக்காங்க நம்ம முன்னோர்கள். எங்கேயோ ஒருத்தன் இடை சொருகல்ல எதையோ ஒன்று சொருகி வச்சுட்டு போயிட்டால் அதான் நமக்கு எப்படி ஒரு வெள்ளை வயசில் கருப்புள்ளி இருக்க மாதிரி அந்த மாதிரி ஆயிடுச்சு, வெள்ளை துணியில் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு இந்த கருப்புள்ளி. இரவுக்கான பொழுதில் தியானம் பண்ணக்கூடிய நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா இரவு பன்னிரெண்டு மணி தான் பார்த்துக்கோங்க. எல்லாமே நிசத்தமாக இருக்கும். பிரபஞ்சம் பூரா அமைதியாக இருக்க நேரத்தில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஸ்பீடில் போகுங்க. இது நெட்வொர்க்கு மாதிரி தான்.
ஓய்வான நேரத்தில் நீங்கள் நெட்டு யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ தூரம் உள்ள உதவி செய்யும். அதே மாதிரி கரண்ட்டு அதிகமாக யூஸ் பண்ண நேரத்தில் பார்த்தீங்கன்னா கரண்ட் அவ்வளோ தூரம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இதுவும் பார்த்து. இரவு பன்னிரெண்டு மணி அருமையான நேரம் தியானத்துக்கான நேரம். ஆனால் முழிக்க வைக்கிறது தான் ரொம்ப சிரமம். நம்ம உடம்பு மனசெல்லாம் ஒத்துக்கிறாது பார்த்து. ஆனால் உண்மையான நேரம் அது. அதில் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் தியானம் பண்ணினா அப்படி இருக்கும். அதை என்ன செஞ்சு வச்சுருக்காங்க, இப்படி எல்லாரும் தியானம் பண்ணி முன்னேறிட்டா சில உங்களுடைய தொழில் நடக்காது பார்த்து. விழிப்புணர்வு வந்துருங்கக்காண்டி என்ன செஞ்சிட்டாங்க, நள்ளிரவு பன்னிரெண்டு மணின்ட்டாங்க. ஏதோ பேய்கள் உழவாடுற இடம் மாதிரி நேரம் மாதிரி அதை ஆக்கியிருக்காங்க. நள்ளிரவு பன்னிரெண்டு மணி கிடையாது, நல்ல இரவு பன்னிரெண்டு மணி பார்த்து இல்லை மாற்று போடணும்.